அனந்தபுரி நாட்டு இளவரசர் எனது பெயர் ரவிச்சந்திரன்.
சாபாஷ், நான் கேள்விப்பட்டிருக்கிறேன் அந்நாட்டு மன்னருக்கு 2 பிள்ளைகள் என்று. நீங்கள் மூத்தவனா இளையவனா?
இளைய மகன்.
இளைய மகன். ஆமாம். இப்போது உங்கள் நாட்டை யார் ஆண்டு கொண்டிருப்பது?
என்னுடைய தந்தை, எங்க அண்ணன், அவருடைய மகன், அவருடைய மகன்.
அவருக்கு பிறகு, அவருக்கு பிறகு, அவருக்கு பிறகு அவர்களெல்லாம் உங்க நாட்டுக்கு ராஜா. நீங்க என்ன கூஜாவா?
புரியலையே.
புரியலையா? இப்ப நாட்டை ஆண்டு கொண்டிருப்பது யார்?
என்னுடைய தந்தை, எங்க அண்ணன், அவருடைய மகன், அவருடைய மகன்.
அதுக்கும் பிறகு, அதுக்கும் பிறகு, அதுக்கும் பிறகு அவங்களாம் இந்நாட்டுக்கு ராஜா, நீ கூஜாவானியா? ஹலோ, இந்த நாட்டின் மீது உனக்கு ஆசையே கிடையாதா?
எனக்கு நாட்டு மேல ஆசை கிடையாது.
யார் எது மேலதான் ஆசை?
எனக்கு தேவை போனா.
என்னடா
எப்பா, ஐயோ ஐயோ, காலியா இவ்வளவு நீட்டா தோக்குறான்னா அவன்
என்னடா அப்படியெல்லாம் சொல்லவே கூடாது. எத்தனை பூவனா உனக்கு வேண்டும் என்றால் இப்பொழுது நேரம் உங்க நாட்டுக்கு போறீங்க. முதல்ல உங்க அம்மாவை பாக்குறீங்க. நாட்டுல பேர் பாதி கேளுங்க.
தரல.
தரலையா? ஆட்டி உங்க அம்மாவை.
யாரா? எங்க அம்மாவியா? நானா அடிக்கணுமா?
ஆமா, நான் யோசிக்கிறேன்.
நானே அடிக்கிறேன், உங்க அம்மாவை அடிக்க மாட்டியா?
அடிக்கிறேன்.
அது அப்போ நாடு தரலையா? இதை தடுக்கிறதுக்கு உங்க அண்ணங்கார வருவான். ஏன்னா சொத்துக்கு பாகக்காரன் அவன். அவனை போட்டு தள்ளு.
ஆ சரி.
அப்படி சொத்து வரலையா? இதை தடுத்துக்கு எப்படி உங்க அப்பா வந்தே ஆகணும்.
ம்
இவ்வளவு நீங்க யாரை வெட்டுங்களோ குத்துங்களோ எனக்கு தெரியாது. நாட்டுல பேர் பதிவிட வந்த என் தங்கை புவனேஸ்வர் உனக்கு இல்லை என்றால் இல்லை.
நான் பேசிக்கிறேன்.
பேசுனா
முதல்ல போறீங்க உங்க நாட்டுக்கு. முதல்ல உங்க அம்மாவை பாக்குறீங்க. உங்க அம்மா யார் தெரியுமா?
எங்க அம்மா யாருன்னு எனக்கு தெரியாதா?
உங்க அம்மா பத்தி எனக்கு தான் தெரியும். உங்க அம்மா மனோரம்மா. அவங்கள குத்துவியோ இல்ல வெட்டுவியோ இல்ல அரப்பியோ நமக்கு தெரியாது. ரெண்டாவது உங்க அப்பா வருவாரு.
டேய்
உங்க அப்பா ரெண்டாவது உங்க அண்ணன் வருவாரு.
டேய்,
உங்க அண்ணன் யார் தெரியுமா?
யாரு
உங்க அண்ணன் பத்தி தெரியவே தெரியாது. அவங்க அண்ணன் பிரபுதேவா. பிரபுதேவா
எப்படியா வருவாரு?
அவனை வெட்டுவா குத்த நமக்கு தெரியாது. மூணாவது உங்க அப்பா வருவாரு. உங்க அப்பா யார் தெரியுமா?
யாரு?
உங்க அப்பா லூசு
டேய் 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 டேய், அவர் தான்டா மோட்டு பத்தல. அது மொத்தம் பத்தல.
லூசு மகன் வருவாரு. நீ யாரை வெட்டுவோ யாரு குத்த நமக்கு தெரியாது. என்ன நாட்டுல பேர் பாதி வாங்கி வந்தா எங்க தங்கச்சி போன சரி உனக்கு அப்படி எல்லாம் கிடையாது. போ.
இப்பவே போறேன். நாட்டை பேர் பாதி பார்க்க வரேன்.
அப்படியா? இல்லைங்க, நீங்க போற வேகத்தை பார்த்தா நீங்க எப்படி நாடோட வரீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கிறது. இப்போது போறீங்க, மறுபடியும் வர இன்னும் எவ்வளவு நாள் ஆகுமோ தெரியாது. அதனால நாங்க மூவரும் போயிடுறோம். அது நீங்க போறதுக்கு முன்னாடி நீங்களும் என் தங்கச்சி போன சரி கொஞ்ச நேரம் ஆட்டி பாடி சந்தோஷமா இருந்துட்டு அதுக்கப்புறம் போங்க.
மாடிடா டேய், மாடிடா டேய், டேய் இது படிக்கிறேன் டேய், இது டேய் டேய் வீட்டில் நின்று அடிக்கிறேன் அது இது படிக்கிறேன்.
எது வச்சா இதை வச்சு நான் போயிடுவேன். ஆமாண்டா, வரியா நோட்டு என்றதுக்கு?
ஆ ஏய்
ஏய், நான் இப்படி எல்லாம் சொல்றேன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கும்.
ஆ
இதனோட விளக்கு உங்களுக்கு பின்னாடி புரியும். வாங்கடா போகலாம்.
ஆ
நீ போய் சொல்லுங்க போ.
இப்பவே போறேன்.
போ,
நாட்டுல பேர் பாதி பாகத்தோட வரேன்.
வாங்கிட்டு வா.
போகலாமா?
போயிருங்க. என்னங்க சந்தோஷமா இருந்துட்டு அப்புறமா போங்க. போகலாமா? என்னங்க என்னுடைய மச்சாவரி அந்த ஐயனாரு போல பவரி. என்ன மச்சாவரி அந்த ஐயனாரு போல பவரி. என்னுடைய மச்சாவரி அந்த ஐயனாரு போல பவரி. அவர் பெருமை சொல்ல வார்த்தையிலே, அவர் அன்புக்கு தான் ஈடு இல்லை. அட நித்தங்கன்னு நினைக்குது, நெஞ்சு கொடி இருக்குது என்னுடைய மச்சாவரி. நான் களை எடுக்கும் நேரத்திலே என் கை பிடிச்சா தூக்கையிலே வரத்தலே நின்னுந்த.
தூக்கம் வரலையா? அப்படியா?
நான் களை எடுக்கும் நேரத்திலே என் கை பிடிச்சா தூக்கையிலே என் உசிர் இருந்தோ உடம்புக்குள்ளே அவர் நினைவில்லையா எதுவும் எனக்கவில்லை. எனக்கெல்லாம் மாமனே விட்டா நானும் சொல்வேனே. எனக்கெல்லாம் மாமனே கேட்டா நானும் சொல்வேனே. என்னுடைய மச்சாவரி. நான் நாட்டு நடு வேலையிலே என்ன மறைச்சிருந்து ரசிச்சவரே. ஐயோ நடு நாட்டை எங்க விட்ட? நான் நாட்டு நடு வேலையிலே என்ன மறைச்சிருந்து ரசிச்சவரே. நான் மனசுடைஞ்ச நேரத்திலே என்ன மார்போடு அணைச்சவரே. எனக்கு எல்லாம் மாமனே கேட்டா நானும் சொல்வேனே. எனக்கு எல்லாம் மாமனே விட்டா நானும் சொல்வேனே. என்னுடைய மச்சாவரி.